வணக்கம், நான் மரியசீலன் திலக்ஸ் வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு தற்பொழுது தென்னிலங்கையிலும் எதிர்ப்பலைகள் எழுந்திருக்கிறது. அவருடைய கருத்துக்கள், அவருடைய அணுகுமுறைகள் தொடர்பாக தமிழ் தரப்பிலும் அவருக்கு வாக்களித்த மக்கள் மத்தியிலும் தற்போது எதிர்மறையான விமர்சனங்கள் அவர்களுக்கு எழுந்திருக்கிறது. அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் கருத்துக்களை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் பலர் எதிர்த்து வருகிறார்கள். விடுதலை புலிகள் தொடர்பாகவும் தமிழ் தேசியம் தொடர்பாகவும் அவர் முன்வைக்கும் கருத்துக்களுக்கு கடும் எதிர்ப்பு வெளிப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் குழப்பங்கள் ஏற்படுத்துவதாகவும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பாவித்து வந்தமைக்காகவும் அண்மை காலமாக அண்மை நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு சில நாட்கள் தடை விதிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அர்ச்சுனாவின் உரையை இடைமறிப்பதாக அர்ச்சுனா சபாநாயகருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். நாடாளுமன்றத்தில் அனளவாக 8 நாட்கள் தனது உரையை இடைமறித்து தன்னுடைய மைக்ரோபோனை ஓஃப் பண்ணி வைத்தமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் சபாநாயகருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்படவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தனது உரை தொடர்பில் ஊடகங்களிற்கு தடை விதித்ததற்காக எதிர்வரும் 21ஆம் திகதி நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்தின் போது சபாநாயகருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப் போவதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். அத்தோடு எந்த காரணங்கள் இன்றியும் தொடர்ந்து தன்னுடைய உரையை இடைமறித்தது மிகப்பெரிய குற்றம் என்றும் ஜெனீவாவில் நடைபெறவிருக்கும் கூட்டத்தொடரிலும் சபாநாயகருக்கு எதிராக தான் முறைப்பாடு அளிக்கப் போவதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இதன்படி 78 நாட்களாக நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு தனக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்றும் யாழ் மாவட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியான எனக்கு இவ்வாறு வாய்ப்பு வழங்கப்படாதது என்னை நம்பி வாக்களித்த யாழ் மாவட்ட மக்களுக்கு இழைத்த பாரிய அநீதி என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக முறைப்பாடுகள் அதிகரித்து வருகிறது. ராமநாதன் அர்ச்சுனா கலந்து கொள்ளும் கூட்டங்கள், நாடாளுமன்ற அமர்வுகள் போன்றவற்றில் குழப்பங்கள் ஏற்படுத்துவதாகவும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பாவிப்பதாகவும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் சர்ச்சைகள் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில்தான் சபாநாயகர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கையை எடுத்திருந்தார். இது தொடர்பாக அர்ச்சுனா தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கூறி ஜெனீவாவில் முறையிடப் போவதாகவும் தெரிவித்துள்ளார்.